யூடியூப் சேனல் பரம்பொருள் பௌண்ட்டேஷன் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கிளியராக வந்து நம்ம எப்போ வந்தோம்ல முதற்கொண்டு எல்லா ஷார்ட்ஸுமே இருக்கும், எல்லா வீடியோஸுமே இருக்கும். ஸோ இது ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்? விளக்கம் கொடுப்பதற்காக மட்டும் இல்லாமல் இப்போ இன்னைக்கு சாயந்தரம் போல ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினை சேர்ந்த நிறைய பேர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அடிப்படையாக வைத்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அடுத்து வந்து காவல்துறை வந்து பதிவு பண்ணியிருக்காங்களா இல்லை பண்ண போகிறாங்களான்னு தெரில. இன்னைக்கு வந்து நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஆஃபீஸ்லேயும் நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய எனது இல்லத்திற்கும் வந்து காவல்துறை அதிகாரிகள் சென்று அங்கே வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க, அதில் எந்தவித தவறும் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து <clears throat> இப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு மத்தியானம் நான் ஃப்ளைட் போட்டிருந்தேன் எங்கே சிங்கப்பூருக்கு. ஏன் அப்படின்னா 8ஆம் தேதி எனக்கு வந்து ஒரு நாள் வகுப்பு வந்து சிங்கப்பூரில் கிளாஸ் இருக்குது. மோரோவர் நான் ஆஸ்திரேலியாலே தங்கணும்னு நான் நினச்சா கூட 3 மாதம், அதாவது 3 வருஷம் விசா கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி என்ட்ரிக்கு வந்து என்னால் 3 மாதம் வந்து எளிமையாக ஸ்டே பண்ண முடியும். நான் வந்து யாருக்கும் என்ன ரீசன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. Australian government is allowing me to stay here. Moreover Australian கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பரம்பொருள் யோகம் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி நம்ம வந்து நமது மெடிடேஷன் சென்டர் ஓப்பன் பண்ணி ரெஜிஸ்டர்டு கம்பெனியாகவும் ரன் பண்ணிட்டு வரோம். So we have official rights here to live. So இத்தனை ஆப்ஷன் இருந்தாலும் கூட இப்போ 8ஆம் தேதி சிங்கப்பூரில் கிளாஸ் இருக்குது. அதை முடித்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா துபாய் மறுபடியும் ஒரு 5 நாள் அங்கே பயணம் இருக்குது. துபாயில் ஒரு நாள் வகுப்பு இருக்குது. அதை முடித்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நாள் மொரிஷியஸில் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு இருக்குது. ஸோ இத்தனையும் கடந்து நான் வந்து லேட்டராக என்னால் வந்து தமிழ்நாடு வர முடியும். ஏன்னா ஆல்ரெடி இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகி இது வந்து மக்களிடத்தில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கேன். நான் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாள் முன்னாடியே ஆஸ்திரேலியா வந்தாச்சு. பட் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரியான சமயத்தில் நாம் வந்து